அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். தான் நாடியோருக்கு அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையின் மூலம் மகிழ்ச்சி அடைகின்றனர். மறுமையுடன் ஒப்பிடும் பொழுது இவ்வுலக வாழ்க்கை அற்ப சுகம் தவிர வேறில்லை. திருக்குர்ஆன் அர் ரஅத் பதிமூன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உலகில் செல்வந்தர்கள் ஏழைகள் என்ற ஏற்றத்தாழ்வு என்பது அல்லாஹுவின் நாட்டம் என்பதை இவ்வசனத்தின் முதல் பகுதி தெளிவுபடுத்துகின்றது. இதற்காக யார் வருத்தப்பட்டு கவலை கொள்கிறார்களோ, அதாவது நாம் ஏழையாக இருக்கிறோம், ஆனால் பலருக்கு அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக வழங்கி இருக்கிறானே, ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு என்ற அடிப்படையில் கவலை கொள்பவர்களுக்கு உபதேசம் செய்யும் விதமாக வசனத்தின் அடுத்த பகுதி அமைந்திருக்கிறது. யாருக்கு அதிக செல்வம் கொடுக்கப்படுகிறதோ அவர்களில் அதிகமானவர்கள் அதை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள். உண்மை என்னவென்றால் அவற்றோடு ஒப்பிடும் பொழுது மறுமையின் சுகம் மேலானது. மறுமையில் அல்லாஹ் வழங்கக்கூடிய கூலிகள் என்பது மிக உயர்ந்தவை என்பதும் இவ்வசனத்தின் இரண்டாம் பகுதி தரக்கூடிய விளக்கம். புரிந்து நடந்து கொள்வோம், அல்லாஹுவின் ஏற்பாட்டை பொருந்திக் கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.